ஒரு கொடிய கற்பழிப்பு குற்றவாளிக்கு பனிஷ்மெண்ட் தருகிற வேகத்தை விட அசுர வேகத்தில் இர்ஃபான்ற யூடியூபர் அவருடைய குழந்தையுடைய ஜெண்டரை சொல்லிட்டார் என்பதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இர்ஃபான் நாடறிந்த பெரிய யூடியூபர், ஒரு சிங்கிள் மதர், சிங்கப்பெண் அவங்களால் வளர்க்கப்பட்டவர், சகோதரிகள் சூழ்ந்த வீட்டில் வளர்ந்தவர். சொந்த வீடு வாங்கும்போது வந்த சந்தோஷத்தை விட, சொந்தமா லக்ஸுரி கார் வாங்கினப்ப வந்த சந்தோஷத்தை விட, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துட்டா அதை விட சந்தோஷம் கிடையாதுன்னு இறைவனிடம் ப்ரேயர் பண்ணவர், கேர்ள் சைல்டுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணவர். அவரே அவருடைய வீடியோல சொன்னதை போல இந்தியால ஜெண்டரை கண்டுபிடிக்கிறது சட்டப்படி தவறு, அதனால துபாயில போய் ஜெண்டரை கண்டுபிடிச்சி அதை ஜெண்டர் ரிவீல் பார்ட்டியா நடத்துனாங்க. இப்ப நம்ம ஊர்களில் வளைகாப்பு நடத்துவது போல மேலை நாடுகள்ல இதை ஒரு பெரிய ஃபங்க்ஷனா நடத்துவாங்க. ஆனா அது மேலை நாட்டுல, இங்க அப்படி பண்ணக்கூடாது, அது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி சுகாதாரத்துறை நோட்டீஸ் கொடுத்துருச்சு. எல்லா நியூஸ் சேனல்லையும் தலைப்புச் செய்திகள்ல இதை போட்டாங்க. இர்ஃபானாலேயோ இர்ஃபான் குடும்பத்தாலேயோ எந்த பெண் சிசுக்கும் பெண் குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வராது. சொல்லப்போனா அவர்களை விட சிறந்த வீடு கிடையாது ஒரு பெண் குழந்தை வளர்வதற்கு என்பது உலகத்துக்கே தெரியும். ஆனா இது ஒரு மோசமான முன் உதாரணம் ஆயிடக்கூடாது என்பதுல எல்லாருமே ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. சட்டம் என்பது எல்லாருக்கும் ஈக்குவலுங்க. சாமானியராக இருந்தாலும் சரி, சாதனையாளராக இருந்தாலும் சரி, சட்டம் என்பது ஒன்றுதான். தன் தவறை உணர்ந்த இர்ஃபான் இப்ப அந்த வீடியோவை நீக்கிட்டார், மன்னிப்பும் கோரிட்டார். இதிலிருந்தும் அவர் மீண்டு வருவார். பட் என்னுடைய முக்கியமான கேள்வி, இப்ப பெண் சிசு படுகொலை இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்குங்க. இந்த மார்ச் மாசம் சிவகங்கை பக்கத்துல ஒரு லேடியை அரெஸ்ட் பண்ணாங்க. புனிதமான தொழிலுங்க. நம்ம கடவுளுக்கு அடுத்து கையெடுத்து கும்பிடுறது மருத்துவர்களை தான், செவிலியர்களை தான். சிஸ்டர் சிஸ்டர்னு கூட பிறக்காத ஒரு அம்மாவை வாயார கூப்பிடுறது ஒரு செவிலியரை தான் கூப்பிடணும். அவங்களுடைய உழைப்பு மிகப்பெரியது. ஆனா காந்திமதின்ற ஒரு அம்மா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த செவிலியர் பணியில இருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா, அந்த சுற்று வட்டார பகுதிகளில் யாருக்கு பெண் சிசு வேண்டாமோ அவர்களுக்கு இல்லீகலா அபார்ஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு இளம் கர்ப்பிணி, ஏற்கனவே வீட்டில் 2 பெண் குழந்தை, எங்க வீட்டுக்கு இன்னொரு பெண் குழந்தை பிறந்தா அது வந்து சரியா இருக்காதுன்னு சொல்லி இவங்களை அணுக, அவங்க ஸ்கேன் சென்டருக்கு அந்த கர்ப்பிணியை கூப்பிட்டு போய் கூடவே அம்மா மாதிரி சொந்தக்காரங்க மாதிரி போக, ஸ்கேன் சென்டர்ல அந்த ஸ்கேன் மிஷின்ல தெரியும்ல, அதை பார்த்தே இது பெண் குழந்தை தாங்கிறத கண்டுபிடிச்சி தன்னுடைய வீட்டில் வைத்து அந்த இளம் கர்ப்பிணிக்கு இல்லீகலா அபார்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரத்தப்போக்கு அதிகமாகி உயிருக்கு ஆபத்தான நிலையில அந்த கர்ப்பிணியை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கும் போது ஜிஹெச்ல வச்சு என்ன பண்ணீங்க, ஏன் இப்படி ஆச்சுன்னு கேட்டபோது அவங்க அந்த பேரண்ட்ஸ், அந்த தம்பதிகள் இந்த உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் காவல்துறைக்கு தெரியப்படுத்தி காவல்துறை இன்னைக்கு காந்திமதின்ற அந்த செவிலியரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 80s கிட்ஸ்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, கல்யாணம் ஆயிருச்சு. 2K kids கூட ஜோடியா சுத்துறாங்க. 90s kids சிங்கிளாவே இருக்கும், ஜோடியே இல்லை. 90s கிட்ஸ்லாம் புலம்புறாங்களே, எப்படி இருக்கும்? 90s kids இன்னைக்கு சிங்கிளா இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் 90ஸில் நடந்த, 90களில் நடந்த பெண் சிசு படுகொலை என்ற ஒரு கொடூரங்க.
இந்த மனித குல வரலாற்றுல மிக மோசமான சறுக்கல்னு சொன்னா அது கருவில் இருப்பது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு கண்டுபிடிச்சு பெண் குழந்தையா இருக்கிற பட்சத்துல கருவிலேயே படுகொலை செய்வது. அதையும் மீறி ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா பெண் குழந்தைக்கு தாய்ப்பால் தர வேண்டிய அந்த சிசுக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொல்லுவதுங்க. தொடர்ச்சியா 90கள்ல இது அளவுக்கு அதிகமா நடந்ததால அன்றைக்கு அரசாங்கம் தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்து, உங்களால பெண் குழந்தை வளர்க்க முடியலையா, தொட்டில்ல போடுங்க, உங்களோட ஐடென்டிட்டி கூட சொல்ல வேண்டாம், நாங்க வளர்க்கிறோம்னு சொல்லி தொட்டில் குழந்தை திட்டம் மூலமாக காப்பாற்றப்பட்ட உயிர்கள் எத்தனையோ இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியால ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, ராஜஸ்தான், பீகார், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ்னு பல இடங்கள்ல இந்த பெண் சிசு படுகொலை என்பது இப்போதும் இலைமறை காயாக நடந்து கொண்டே இருக்கு. இதை விட ஒரு மோசமான விஷயம் இந்த நாட்டில், இந்த உலகத்துல நடக்கவே முடியாதுங்க. பிறந்த குழந்தை அது பெண் குழந்தை தெரிஞ்சு கொள்வது சிசு படுகொலை. கருவிலேயே கண்டுபிடிச்சு கருவிலேயே அழிப்பது கரு படுகொலை, கொலை. அது வந்து ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர் கிடையாது, அது ஒரு மர்டர். ஒட்டு மொத்தமா நாம ஒரு சென்சஸ் எடுத்து பார்க்கிற பொழுது 2007ஆம் ஆண்டு 1000 ஆண்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா 1000 பெண்கள் இருக்கணும்ல. 2007ஆம் ஆண்டு கணக்கின்படி 1000 ஆண்களுக்கு வெறும் 903 பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஜோடி கிடைக்கும், கல்யாணம் ஆகும்? சரி, 2007ல அந்த நிலைமை. அங்கிருந்து 9 ஆண்டுகள் கழித்து 2016ல ஒரு கணக்கீடு செய்து பார்க்கிறாங்க. அப்ப 1000 ஆண்களுக்கு 903 ஆண்கள் இருந்தாங்க 10 வருஷம் 9 வருஷம் முன்னாடி. இப்போ எவ்வளோன்னு பார்த்தா 800 சில்லற பெண்கள் தான் இருக்காங்க. இந்த ஜெண்டர் கேப் எவ்வளோ பெருசா மாறி இருக்கு பாருங்க. ஒரு வளர்ந்த சமூகத்துல, கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில், வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பெண் குழந்தை விகிதாச்சாரம், பிறப்பு விகிதாச்சாரம் என்பது குறைந்து கொண்டே போவது ஒரு மிகப்பெரிய அசிங்கம் இல்லையா, ஒரு ஆபத்து இல்லையா? இந்த நாட்டுக்கு பேரு தாய்நாடு, இந்த மொழியை தாய்மொழியுமோ. இந்தியாவில் ஓடுகிற பெரும்பான்மை நதிக்கெல்லாம் பெண்களினுடைய பெயர்கள். ஒரு தெய்வத்தையே பெண்ணாதான் கும்பிடுறோம், ஒவ்வொரு பெண்ணையும் தெய்வமாக தான் பார்க்குறோம். ரோட்ல யாராவது போனா கூட வாயார அம்மா தான் சொல்லுவோம், அம்மா தள்ளி இல்லைங்க தான் சொல்லுவோம். டக்குன்னு நம்மளை விட எல்டரா ஒருத்தவங்க பார்த்துட்டா வாயார அக்கா தான் கூடுவோம். இப்படி பெண்களை தூக்கி வைத்து கொண்டாடுகிற, பெண்களை தெய்வமாக பார்க்கக்கூடிய இந்த சமூகத்துல இன்றும் பல இடங்கள்ல இலைமறைவு காய்மறைவா இந்த பெண் சிசு படுகொலை இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அது தொடரக்கூடாது, அது ஒரு மோசமான முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது என்பதற்காக சுகாதாரத்துறை இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லா செய்திகள்லையும் இது திரும்ப திரும்ப தலைப்பு செய்தியாக போடுறாங்க. வயிற்றில் இருக்கிற சிசு அது எந்த ஜெண்டர்னு பார்த்தால் அந்த பேரண்ட்ஸ் கைது செய்யப்படுவாங்க, உதவி செய்தால் அந்த மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல இந்த இல்லீகல் விஷயத்துல ஈடுபட்டாங்கன்னா அது மருத்துவராக இருந்தாலும் சரி, செவிலியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது ஒரு மிகப்பெரிய வேக்கப் கால். அந்த ஜெண்டரை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, அந்த ஒரு 9 மாசம் 10 மாசம் அது நம்ம குழந்தை தானே, அது உங்க குழந்தை தானே, அது உங்களினுடைய ரத்தம் தானே. அதை தெரிஞ்சு நாம என்ன பண்ண போறோம்? சொல்ல போனா அது ஆரோக்கியமா இருக்கா, தடுப்பூசிகளா முறையா போடப்பட்டிருக்கா, அது சரியான வளர்ச்சி இருக்கா, எந்தெந்த மாசத்துல எந்தெந்த ட்ரை செமஸ்டர்ல எந்தெந்த வளர்ச்சி எப்படி இருக்கணும், இதை கண்டுபிடித்து இதை மானிட்டர் பண்ணுவதற்காக தான் அந்த ஸ்கேனிங் கருவியும் அதோடைய நிபுணர்களும் இருக்கிறாங்க. அதை ஆக்கப்பூர்வமான அறிவியல் பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தணுமே தவிர ஒரு அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு பெண்கள் யோசிச்சு பாருங்க, முதலமைச்சர் வந்துட்டாங்க, பிரதம மந்திரிகள் வந்துட்டாங்க, ஜனாதிபதிகள் பெண்கள் அந்த நாட்டில் வந்துட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் பெரும்பான்மை பார்த்த பெண்கள். காவல்துறை, தீயணைப்புத்துறை, இந்திய ராணுவம், இந்திய விமானத்துறையில பெண்கள் பைலட்டா இருக்கிறாங்க. இந்தியால துடுப்பாட்ட போட்டி கிரிக்கெட்ல ஆண்கள் அணி எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அணியோ அதே மாதிரி சர்வதேச அளவுல பெண்கள் துடுப்பாட்ட அணி என்பது மிகப்பெரிய நட்சத்திரமாக உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓட்டப்பந்தயமா இருக்கட்டும், தடகளமா இருக்கட்டும், இன்னைக்கு விளையாட்டுத் துறையில இந்தியாவின் மிகப்பெரிய நம்பிக்கையாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பெண் சிசு படுகொலை என்பது முன்னாடி இருந்தது இப்ப இல்லைன்னு நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு இருக்காமல், எங்க நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கியூரியாசிட்டியில பண்றாங்க, இயலாமையில பண்றாங்க, அறிவில்லாம பண்றாங்க, எப்படி பண்ணாலும் அது தவறு தான். இதற்கு எதிராக எல்லோரும் ஒருமித்த பார்வையோடு இதை நாம வந்து தடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கர்ப்பமாக இருந்தாலோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த ஜெண்டரை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் வேண்டாம்னு அறிவுரையை சொல்லுங்க. இந்த நடைமுறையில இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபேக்ட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இந்த விஷயம் என்பது ஒரு பெரிய வேக்கப் காலா நான் பார்க்குறேன். இந்த சோசியல் மீடியா எக்கோசிஸ்டம் முழுக்க இது வெறும் பேசு பொருளா பேசிட்டு தாண்டி போயிடாம பெண் குழந்தைகளுக்கான, பெண் சிசுகளுக்கான பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்துவோம். அப்புறம் ஏன் இந்த யூடியூபர்ஸ் வந்து இதை திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க, அந்த ஒரு கேள்வியும் வருது. சமீபத்துல சில வாரங்கள் முன்பு திருச்சியில கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி 3 இளம் பெண்கள் ரீல்ஸ் எடுத்திருக்கிறாங்க. மே மாசம் 98இல் மேஜர் ஆனேனே அப்படின்னு ஒரு பெரிய பாடல். அந்த பாடல் வந்து வைரல் ஆச்சு சமீபத்துல. அந்த பாடல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் பண்ணிலாம் டான்ஸ் ஆடுவாங்க. அதை ரீக்ரியேட் பண்றோன்னு 3 பெண்கள் முறையான அனுமதி இல்லாம ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில்களின் முன்னாடி ஆடி பாடி அதை ரீலா போட்டாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு? ரயில்வே நிர்வாகம், ரயில்வே போலீசார் அந்த 3 பெண்களையும் அவர்களுக்கு ஹெல்ப்பா இருந்த இன்னொருத்தரையும் கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. கடுமையா எச்சரித்து ஒரு பெரிய பெனால்டி கட்ட சொல்லி வார்ன் பண்ணி விட்டுருக்கிறாங்க. கண்டென்ட்டுக்காக தான் வாழ்க்கையே நடக்குதா, இல்ல வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையுமே நம்ம கண்டென்ட்டா காட்டுறோமா? இது ரெண்டுமே அபாயகரமான ஒரு அளவிற்கு வந்துருச்சுன்னு சமூக ஆர்வலர்கள் சுட்டி காட்டுறாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்தும் Irfan மீண்டு வந்தார். இந்த பிரச்சனையிலிருந்தும் அவர் மீண்டு வந்துருவாரு. அவருடைய ஃபேமிலி இந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். பட் அவங்க சங்கடப்பட வேண்டாம். அவர்கள் மூலமாக ஒரு பெரிய லெசன், ஒரு பெரிய நீதி, ஒரு பெரிய பாடம் இந்த சமூகத்துக்கு சொல்வதற்கு அவங்கள ஒரு கருவியை இறைவன் பயன்படுத்துறாரு தான் அவங்க எடுத்துக்கணும். உங்கள் கருத்து என்ன, நீங்க நினைப்பது என்ன இந்த விஷயத்துலங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த முக்கியமான செய்தியை, இது ஒரு மிகப்பெரிய தவறு, இது சட்ட ரீதியா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற இந்த உண்மையை நீங்க உங்களுடைய அன்பர்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.